السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. عن عبد الله بن سلام أن النبي صلى الله عليه وسلم قال: أيها الناس أفشوا السلام وأطعموا الطعام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام. அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களே, நீங்கள் சலாமை பரப்புங்கள், இன்னும் உணவளியுங்கள், இன்னும் மக்களெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் அல்லாஹுவை தொழுவுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் திருமதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அஃஷு சலாம் என்று சொன்னால் சலாத்தை நாம் பரப்ப வேண்டும். பரப்ப வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் நமக்கு தெரியாதவர்களுக்கும் யாரெல்லாம் இந்த உலகத்திலே அல்லாஹுவை தன்னுடைய இறைவனாக ஏற்றுக்கொண்டார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய தூதராக ஏற்றுக்கொண்டார்களோ, அனைவர்களின் மீதும் நாம் எப்பொழுது அவர்களை பார்த்தாலும் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்ல வேண்டும். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنِ مِنْهَا أَوْ رُدُّوهَا. யாராவது உங்களுக்கு சலாம் சொன்னால் நீங்கள் அதைவிட அதிகமாக அவருக்கு சொல்லுங்கள், அல்லது அதையே நீங்கள் திருப்பி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். இந்த சலாம் சொல்வதின் மூலம் நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி வருகின்றார். வந்து அந்த கூட்டத்தில் இருந்தவர்களை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி அவர் அமர்ந்து விடுகின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இவர் பத்து நன்மைகளை பெற்றுக்கொண்டார் என்று சொன்னார்கள். அடுத்ததாக இன்னொரு சஹாபி வந்தார். அவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொன்னார்.
உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சஹாபி இருபது நன்மைகளை பெற்றுக்கொண்டார். அடுத்ததாக இன்னொரு சஹாபி வந்தார். அவர் வந்து சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று சொன்னார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இந்த சஹாபி முப்பது நன்மைகளை பெற்றுக்கொண்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக நாம் ஒரு மனிதரை பார்த்து, ஒரு முஸ்லிமை பார்த்து நாம் சலாம் சொன்னோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பதிலாக நமக்கு நன்மையை தருகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கட்டளையிடுகின்றான், நீங்கள் யாராவது சலாம் சொன்னால் நீங்கள் அதையே நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். யாராவது அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் மறுபடியும் நாம் அவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதை விட அதிகமாக நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னால், அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் நாம் அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லா அல்லது அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று அவருக்கு அதிகமாக சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், ஐயுல் அமலில் அஃதல், எந்த ஒரு செயல் இஸ்லாத்திலே மிகச் சிறந்தது என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயத்தை சொன்னார்கள், துத்இமு தாம், நீங்கள் மனிதர்களுக்கு உணவளியுங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொன்னார்கள், வதக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வ மன் லம் தஅரிஃப், நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீங்கள் சலாமை சொன்னீர்கள் என்று சொன்னால் அது இந்த இஸ்லாம் இஸ்லாத்திலே மிகச்சிறந்த ஒரு செயலாக இருக்கின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்திலே எப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், நமக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் நாம் என்ன செய்வோம், சலாம் சொல்லுவோம். நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய மஹலாவாசிகளுக்கு, நம்முடைய ஊர்க்காரர்களுக்கு, நம்முடைய நமக்கு தெரிந்தவர்களுக்கு நாம் என்ன செய்வோம், சலாமை சொல்லுவோம். நமக்கு தெரியாதவர் ஒருவர் நம்முடைய முன்னால் வந்தால், அவர் முஸ்லிமாக இருந்தால் நாம் என்ன சொல்ல வேண்டும், அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயத்திலே அந்த பழக்கம் மிகவும் குறைந்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த கியாமத்துடைய அடையாளங்களில் ஒரு அடையாளமாக சொல்லுகின்றார்கள், யார் ஒருவர் தெரிந்தவருக்கு மட்டும் சலாம் சொல்லுகின்றாரோ அது கியாமத்துடைய அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த சலாத்தை பொறுத்தவரை மிக சிற மிக ஒரு சொற்பமான ஒரு விஷயமாக நாம் கருதி கொண்டிருக்கின்றோம், மிகவும் ஒரு லேசான விஷயம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த சலாத்தை வைத்து, இந்த பண்பை வைத்து நிறைய சஹாபாக்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே ஒரு முறை என்ன செய்கின்றார்கள், சஹாபாக்களுக்கு உட்கார்ந்து அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய, நான் முதலில் சொன்ன அந்த அப்ஷு சலாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவியான அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லை, அவர்கள் ஒரு யகூதியுடைய ஆலிமாக இருக்கின்றார். அந்த அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்களை நோக்கி வருகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்பதை கேட்பதற்காக வருகின்றார்கள். அவர்கள் கிட்ட வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்க்கின்றார்கள். முகத்தை பார்த்த உடனேயே அவர் நினைத்துக் கொள்ளுகின்றார், இந்த மனிதர் பொய் சொல்ல மாட்டார், இந்த மனிதர் உண்மையை தான் சொல்லுவார் என்று அவர் அறிந்து கொள்ளுகின்றார். இன்னும் அருகாமையில் வருகின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. வந்து பார்த்தால் அவர் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயங்களை, இந்த அறிவுரையை சஹாபாக்களுக்கு சொல்லுகின்றார்கள். அப்ஷு சலாம், நீங்கள் மக்களுக்கு சலாத்தை பரப்புங்கள். வாத்தீமு தாம், நீங்கள் மக்களுக்கு உணவளியுங்கள், இன்னும் நீங்கள் உறவினர்களை பேணுங்கள் என்ற இந்த உபதேசங்களை எல்லாம் கேட்டு அந்த சஹாபியான அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யகூதி மதத்தை விட்டுவிட்டு, அந்த யகூதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலிம்களில் ஒருவர் அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த யகூதி மதத்தை விட்டுவிட்டு அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஒரே ஒரு விஷயம் என்ன, எதற்காக அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள், நீங்கள் சலாத்தை பரப்புங்கள் என்ற ஒரு செய்தியை கேட்டு அந்த சஹாபி என்ன செய்கின்றார், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலாம் என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்பாக இருக்கின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த சலாம் என்பது இந்த உலகத்திலேயே முடிந்து விடுமா என்று சொன்னால் அதுதான் கிடையாது. நாளை நாமெல்லாம் அந்த சொர்க்கத்திற்கு செல்லும் பொழுது அந்த சொர்க்கத்தினுடைய காவலாளிகள் என்ன சொல்லுவார்கள், நம்மை பார்த்து முதலாவதாக அவர்கள் சலாம், சலாமுன் அலைக்கும், உங்களின் மீது சலாம் உண்டாகட்டும் என்ற அந்த துவாவை அந்த காவலாளிகள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பதிவு செய்கின்றார்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இன் இது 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 இதற்கு பிறகு நாம் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் ஒரு முஸ்லீம் என்று நாம் அறிந்து கொண்டாலே அவருக்கு முதலில் சலாத்தை சொல்ல வேண்டும். சலாத்தை சொன்னோம் என்று சொன்னால் நமக்கு மத்தியில் ஒரு அன்பு ஏற்படும். நம்ம நமக்கு மத்தியில் ஒரு வெறுப்பை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எடுத்து விடுவான். நாம் ஒரு மனிதரை பார்த்து சிரித்துக் கொண்டே சலாமு அலைக்கும் என்று சொன்னால் அவருக்கு ம- மறுபடியும் அவர் நமக்கு அலைக்கும் சலாம் என்று சொல்லுவார். அப்பொழுது ஒரு முஹப்பத்துடைய அந்த மாஹுல் அங்கே ஏற்படும். அப்படிப்பட்ட நல்ல ப- பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் எப்பொழுதும் சலாத்தை பரப்பக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.